ஹாய் வீவர்ஸ், அண்ணா சீரியலின் பரபரப்பான கதைக்களம் அடுத்தடுத்து நடக்கும் பரபரப்பான காட்சிகளை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கௌதம் எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலுமே வந்து வைஜெயந்தியோட திட்டத்தைப்படி வந்து அந்த கடைக்கு நீ போய் வேலைக்கு தான் போகணும், வேலைக்கு போய் தான் ஆகணும், அதாவது சண்முக மனசில் மட்டும் இல்லை அந்த குடும்பத்தோட மனசுல எல்லாம் இடம் பிடிக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லியிருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கடையிலேருந்து வரும்போது இசக்கியோட தங்கச்சி அதாவது வீரா எல்லாம் வரும்போது கனி எல்லாம் வரும்போது வந்து செயினை வந்து பறி கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து அந்த சிசிடிவி கேமராவில் வந்து அவங்களோட முகம் வந்து நல்லா பதிஞ்சிருக்கும். அப்புறம் வீராவும் முத்துப்பாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி முத்துப்பாண்டியும் வந்து அந்த ரவுடிகளை பிடிச்சி வந்து செயினை வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துருவாங்க. ஒரு பக்கம் செயினை வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து ரொம்பவே கட்டுப்பிடிச்சு வந்து இசைக்கு வந்து அழுவாங்க. இதை பார்த்த வீரா வந்து ரொம்ப ரொம்ப தாண்டி பண்ணாதீங்க, நாங்களாம் இருக்கோம்ல சின்ன பிள்ளைங்கன்னு சொல்லி ரொம்பவே கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ எங்கள் மாமா புளி வச்ச டாலரை போகணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டிருப்பேன்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியம் வந்து எப்படி வந்து அவன் வந்து நம்ம வீட்டில் பொண்ணு கேட்கலான்னு சொல்லிட்டு நம்ம போய் பொண்ணு கேட்கணும், இசைக்கு வா போகலாம், நம்ம போய் பொண்ணு கேட்கலாம்னு சொல்லிட்டு தாம்பூல தட்டு எடுப்பாங்க. அப்போ வந்து சவுந்தரபாண்டியன் சொல்லுவார், யாருமே இந்த வீட்டில் வந்து தாம்பூல தட்டு கொண்டு போகக்கூடாது அப்படிவாங்க. இது என்னோட விஷயம், உங்களுக்கு தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வீட்டிலேருந்து யாருமே இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் வரவே கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க. இதை கேட்ட பாக்கியம் வந்து என்ன வேணுமாலும் பண்ணிக்க, ஆனால் வந்து அவள் தான் என் வீட்டு மருமக, சிவபாலனுக்கு அவள் தான் பொண்டாட்டின்னு சொல்லி ரொம்பவே வந்து சொல்லுவாங்க. கேட்ட சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகி அது நடக்கவே நடக்காது, அதாவது அந்த மேடத்தோட பையனுக்கும் வந்து அந்த அவளுக்கும் தான் வந்து கல்யாணம் நடக்கும், அந்த ஒன்றுமில்லாதவனோட தங்கச்சிக்கும் தான் கல்யாணம் நடக்கும், நம்ம வீட்டுக்கு வந்து அவள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒருத்தையை வச்சே சமாளிக்க முடியும்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக வந்து பேசுவாங்க. இதை கேட்டால் வந்து யார் யாருக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்லி தெரியும். ஆனால் வந்து சிவபாலனுக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீராவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இது யாரால் தடுக்க முடியுமோ தடுத்து பாருங்கன்னு சொல்லி சவாலை விடுவாங்க. சவுந்தரபாண்டியன் சொல்லுவார், என்கிட்டயே நீ சவால் விடுறியா அப்படின்னு. ஆமாம், உங்கள்கிட்ட தான் சவால் விடுறேன், கண்டிப்பாக வந்து சவுந்தரபாண்டியன்னு எதிர்த்து வந்து இவங்க நிற்க போகிறாங்க, அதாவது வந்து இசைக்கு நிற்க போகிறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பரணி வந்து கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் வந்து இவனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, வைஜெயந்தி வந்து பிளானை வந்து முறியடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி யாருங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறாங்க இன்னும் வரக்கூடிய எபிசோடில். இன்னும் வரக்கூடிய எபிசோடு சூப்பராக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து வைஜெயந்தி யாருங்கிற உண்மை வந்து கூடிய சீக்கிரம் தெரிய வரப்போகுது. அதுக்கு முன்னாடியே வந்து வீராக்கு கல்யாணம் ஆயிருமா, இல்லை வீரா வந்து மனசு வந்து மாறிடுவாங்களா, இல்லை அன்னை சொல்கிறது மட்டும்தான் கேட்பேன்னு சொல்லி வீரா வந்து இங்கே கௌதம் வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்களாம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து கௌதம கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்சிகள்லாம் காட்டப்படும். ஏன்னு சொல்லி பார்க்கும்போது கௌதம் வந்து காதலுக்காக இவ்வளோலாம் சொல்லி செய்கிறாரு, இப்பெல்லாம் வந்து யாருமே செய்ய மாட்டாரான்னு சொல்லி வீரா மனசில் வந்து கிளிக் ஆயிரும். அதனால வீரா வந்து கௌதமை வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதிப்பாங்க. அப்புறம் தான் வந்து பரணி வந்து எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறாங்க. அதுக்கடையில் வந்து பாக்கியத்துக்கு உடம்பு சரியில்லாமல் போக போகுது. சண்முகம் என்ன முடிவு எடுக்கிறார், அதாவது அத்தைக்கு வந்து சாதகமாக முடிவு எடுப்பாரா இல்லை அத்தையோட உயிரை வந்து பணைய வைக்க போறாரான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.